வணக்கம் நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக 6th standard book back question and answer பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ரெண்டு லெசன் மட்டும் பார்க்க போகிறோம். ஏன்னா தேர்ட் டேர்மில் பார்த்தீங்க அப்படின்னா 4 லெசன் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம 2 லெசன் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த 2 லெசனை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, அப்புறமா டிஆர்பி ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே பயன்படக்கூடியது தான். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் லெசன் பார்த்தீங்க அப்படின்னா சங்ககாலம் களப்பிரர்கள் பற்றின ஒரு லெசன் இருக்கு இல்லையா, அதோடைய book back question and answer நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் பாண்டிய நெடுஞ்செழியன், சேரன் செங்குட்டுவன், இளங்கோவடிகள், முடத்திருமாறன். விடை சேரன் செங்குட்டுவன். அடுத்தது, கீழ்காணும் அரச வம்சங்களில் சங்ககாலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை எது? சங்ககால ஆட்சி அதிகாரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாண்டியர், சோழர், பல்லவர், சேரர். விடை பல்லவர். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஸ் ஆவர். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் டேஸ் ஆவர். சாதவாகனர்கள், சோழர்கள், களப்பிரர்கள், பல்லவர்கள். விடை களப்பிரர்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக முறை எதுன்னு கேட்குறாங்க. மண்டலம், நாடு, ஊர், பட்டினம். விடை இ ஊர். ஸோ இந்த கொஸ்டின் எல்லாமே ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக தான் புக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் பார்த்ததுமே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து டேரெக்டாக ஷோ பண்ணி கொஸ்டின் காமிக்கிறது. அடுத்தது, குறிஞ்சி நில பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? குறிஞ்சி நில பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? கொள்ளையடித்தல், ஆணிரை மேய்த்தல், வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். அடுத்ததாக வேளாண்மை. விடை வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். குறிஞ்சி நில மக்களோட தொழில் வந்து வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். ஸோ சங்க காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐவகை நிலங்கள் உண்டு. அந்த ஐவகை நிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுடைய தொழில்கள் என்னென்ன அப்படின்றத கமெண்டில் சென்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்தது, கூற்றை வாசிக்கவும், சரியான விடையை டிக் செய்யவும். ஓகேவா?
கூற்று: புலவர்களின் குழு சங்கம் என அறியப்பட்டது. புலவர்களின் குழு சங்கம் என அறியப்பட்டது. காரணம்: சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று சரி, காரணம் தவறு. கூற்றும் காரணமும் தவறானவை. விடை அ, கூற்றும் காரணமும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இல்லை, இது வந்து சாரி, நான் தவறுதலாக கொடுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே பாருங்கள், வேறு வேறு உங்களுக்கு காமிக்குது. இருங்க. கூற்று: புலவர்களின் குழு சங்கம் என அறியப்பட்டது. புலவர்களின் குழு அப்படின்றது வந்து சங்கம் என அறியப்பட்டது. இது சரிதான். சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். புலவர்களின் குழுன்றது சங்கத்தை குறிக்குது. அந்த சங்க இலக்கியத்தோட மொழி அப்படின்றத வந்து தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வெவ்வேறு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் என்ன அப்படின்றத கமெண்டில் போடுங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டுமே சரியான ஸ்டேட்மெண்ட்டு தான். ஆனால் கூற்றை வந்து காரணம் வந்து விளக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா காரணம் வந்து சங்க இலக்கியங்களோட மொழியை பற்றி சொல்லுது. ஆனால் கூற்று பார்த்தீங்க அப்படின்னா புலவர்களின் குழுமம் சங்கத்தை பற்றி சொல்லுது. ஆனால் காரணம் வந்து அந்த சங்கத்தில் வந்த இலக்கியத்தை பற்றி சொல்லுது. அப்படின்றப்ப வந்து இங்கே டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ எப்படி அப்படின்றத பார்த்துக்கலாம். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையானம் காணும் போரில் வெற்றி பெற்றான். கரிகாலன் தலையானம் காணும் போரில் வெற்றி பெற்றான். அடுத்தது 2 பதிற்றுப்பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன. பதிற்றுப்பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகின்றன. சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. சங்க காலத்தைச் சேர்ந்த இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. 1 மட்டும், 1 மற்றும் 3 மட்டும், 2 மட்டும். விட பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 3 மட்டும். ஸோ இந்த ரெண்டுமே தவறானது. அதாவது ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறு, மூணாவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. சங்க இலக்கியங்கள் பார்த்தோம் அப்படின்னா அது செய்யுள் வடிவில் தான் எழுதப்படுது, உரைநடை வடிவில் கிடையாது. அதே போல் தலையாலங்கானம் போர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் வருவார், கரிகாலன் வரமாட்டார். கரிகாலன் வந்து எந்த போர் அப்படின்றத கமாண்டில் போடுங்க. பண்டைக்கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது. ஏறு வரிசையில் எது கீழே சஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதில் எது சரியான ஏறு வரிசையில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஊர், நாடு, கூற்றம், மண்டலம். ஊர், நாடு, கூற்றம், மண்டலம், இது சரியா? ஊர், கூற்றம், நாடு, மண்டலம், இது சரியா? ஊர், மண்டலம், கூற்றம், நாடு, இது சரியா? நாடு, கூற்றம், மண்டலம், ஊர், இது சரியா? ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா கூற்றம், ஊர், கூற்றம், நாடு, மண்டலம், இதுதான் சரியானது. நோட் பண்ணிக்கோங்க. ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். ஊர், கூற்றம், நாடு, மண்டலம் அப்படின்றத சங்க காலத்தில் இருந்த ஏறு வரிசை நிர்வாகத்தில் இருந்தது.
அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக்க. அரச வம்சம் அரச முத்திரையை பொறுத்துக்க. நான் கீழே வந்து மேட்ச் பண்ணி கொண்டு வரல அந்த டைம். சேரர் அப்படின்றதுக்கு நேராக மீன் வந்திருக்கு. ஒன்றாவதுல மீன் இருக்குது. சோழர் 2 புலி இருக்குது. சோழர் 2 புலி இருக்குது. பாண்டியர் 3 வில் அம்பு இருக்குது. பாண்டியர் 3 வில் அம்பு இருக்குது. பாண்டியர் வில் அம்பு இருக்குது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆன்சர் வந்து நான் கீழே ஆப்ஷன்ஸ் படிச்சுட்டே படிக்கிறேன். 3 2 1 3 2 1 1 2 3, அடுத்தது 3 1 2, 2 1 3. விடை பார்த்தோம் அப்படின்னா 3 2 1 3 2 1. அப்படி பார்த்தோம் அப்படின்னா வில்லம்புனா சேரர்களுக்கு போகும், புலின்றது சோழர்களுக்கு கரெக்டாக இருக்குது. மீன் அப்படின்றது வந்து கீழே மூணாவது இடத்துக்கு பாண்டியர்களுக்கு வரும். ஓகேவா? ரைட். அடுத்த கொஸ்டின், அத்தியாயம் 2 இந்திய மௌரியர்களுக்கு பின்னாடி, அதாவது அலகு 2 அப்படின்றது அத்தியாயம் போட்டோம். அலகு 2 இந்தியா மௌரியர்களுக்கு பிறகு. ஓகேவா? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் டேஸ். கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் டேஸ். புஷ்யமித்திரர், அக்னிமித்திரர், வாசுதேவர், நாராயணர். விடை புஷ்யமித்திரர். ஸோ கடைசி மௌரிய அரசரை கொன்றவர் வந்து புஷ்யமித்திர சுங்கர் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போகலாம். சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஸ். சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஸ். சிமுகா, சதகர்ணி, கண்கர், சிவாஸ்பதி. ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா சிமுகா. சிமுகா தான் சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர். அடுத்தது குசான பேரரசர்கள் அனைவர்களும் தலை சிறந்தவர் டேஸ். குசான பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர் டேஸ். கனிஷ்கர், முதலாம் காட்பீசஸ், இரண்டாம் காட்பீசஸ், பன்சியாங். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா கனிஷ்கர் தான். கனிஷ்கர் தான் குசான பேரரசர்கள்லேயே தலை சிறந்தவர். கிறிஸ்துவுக்கு முன் 2ஆம் நூற்றாண்டில் டேஸ் பகுதியில் கண்டரா சமஸ்கிருத பள்ளி தலை தோங்கியது. கண்டரா சமஸ்கிருத பள்ளி தலை தோங்கியது எங்கே அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. கிமு 2ஆம் நூற்றாண்டில். தக்காணம், வடமேற்கு இந்தியா, பஞ்சாப், கங்கை பள்ளத்தாக்கு சமவெளி. விடை பார்த்தோம் அப்படின்னா தக்காணத்தில். 5. சாகர்கள் டேஸ் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தனர். சாகர்கள் டேஸ் பகுதியை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தனர். சிர்கா, தட்சசீலம், மதுரா, புருஷபுரம். விடை பார்த்தோம் அப்படின்னா சிர்கா. அடுத்தது கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை கண்டுபிடிக்கவும். கூற்று: இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. அதாவது இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. ஓகேவா? அடுத்தது காரணம், குடியேறிய பாக்டீரியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்டு இரண்டர கலந்தனர். காரணம், குடியேறிய பாக்டீரியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்டு இரண்டர கலந்தனர். ஓகேவா? கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கூற்றும் காரணமும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. விடை கூற்றும் காரணமும் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்தது கூற்று 1, இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் அச்சு முறையை அறிமுகம் செய்து சின்னங்களும் உருவங்களும் பெயர்களும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க. அடுத்தது வந்து கூற்று 2, இந்தோ கிரேக்கர்களின் ஆட்சியை குசானர்கள் வந்து முடிச்சு வச்சாங்க. இந்தோ கிரேக்கர்களோட ஆட்சியை வந்து குசானர்கள் வந்து முடிச்சு வச்சாங்க. ஆப்ஷன் வந்து கூற்று 1 தவறு, ஆனால் கூற்று 2 சரின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2 தவறு, ஆனால் கூற்று 1 சரி. இரண்டு கூற்றுகளுமே சரி. இரண்டு கூற்றுகளுமே தவறு. விடை பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கூற்றுகளுமே சரியானது. ஸோ அவங்க தான் வந்து அந்த உருவம் பொறிச்சது, எழுத்துக்கள் பொறிச்சது எல்லாமே அவங்க தான். அவங்க காலத்தில் வந்து தான் அந்த நாணயங்கள் வந்து வெளியான. ஓகேவா? பொருந்தாததை வட்டமிடுக. பொருந்தாததை வட்டமிடுக. புஷ்யமித்ரர், வாசுதேவர், சிமுகா, கனிஷ்கர். புஷ்யமித்ரர், வாசுதேவர், சிமுகா, கனிஷ்கர். ஸோ விடை பார்த்தோம் அப்படின்னா கனிஷ்கர். ஸோ இதில் புஷ்யமித்ரர், வாசுதேவர், விடை வந்து கனிஷ்கர். அடுத்தது கோடிட்ட இடங்கள் நிரப்புக. இது வந்து நான் எப்பவும் போல் கொண்டு வந்திருக்கேன். இந்தோ பார்த்திய அரசை நிறுவியவர் கோண்டோபெர்னஸ். ஓகேவா? அடுத்தது தெற்கு அசோகரின் இறப்பிற்கு பின்னர் சாதவாகனர் சுதந்திர அரசர்களாயினர். தெற்கில் அசோகரின் இறப்பிற்கு பின்பு சாதவாகனர்கள் வந்து சுதந்திர அரசர்களாயினர். காலா எழுதிய நூல் சட்டசாய். காலா எழுதிய நூல் சட்டசாய். சுசர்மன் கண்வ வம்சத்தின் கடைசி அரசராவார். சுசர்மன் கண்வ வம்சத்தின் கடைசி அரசராவார். குசானர்களின் பிந்தைய தலைநகரம் பெசாவர் ஆகும். சரியா தவறா? மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் மகதம் தொடர்ந்து ஒரு பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னரும் தொடர்ந்து மகதம் தொடர்ந்து பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. விடை பார்த்தோம் அப்படின்னா சரி. அடுத்தது, காரவேலரை பற்றி அதிகமான செய்திகளை நாம் கதிகும்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். காரவேலரை பற்றி அதிகமான செய்திகளை நாம் ஹதிகும்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். விடை சரி. சிமுகா சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல்லை நாட்டினார். சிமுகா சாதவாகன ஆட்சிக்கு அடிக்கல்லை நாட்டினார். சரி. புத்த சரிதம் அஸ்வகோசரால் எழுதப்பட்டது. புத்த சரிதம் அஸ்வகோசரால் எழுதப்பட்டது. விடை சரிதான். பொறுத்துக, மேட்ச் the following ஸ்டேட்டாக கொண்டு வந்திருக்கேன். பதஞ்சலி சமஸ்கிருத இலக்கிய ஆசிரியர். பதஞ்சலி சமஸ்கிருத இலக்கிய ஆசிரியர். அக்னிமித்திரர் மாளவிகா அக்னிமித்திரம். அக்னிமித்திரர் மாளவிகா அக்னிமித்திரம். மாளவிகா அக்னிமித்திரத்தில் அந்த அக்னிமித்திரர் மித்திரர் பற்றி சொல்கிறாங்க. அரசர் காரவேலர் கலிங்கம். அரசர் காரவேலர் கலிங்கம். டெமிட்ரியஸ் இந்தோ கிரேக்கர். டெமிட்ரியஸ் இந்தோ கிரேக்கர். கோண்டோபெர்னஸ் இந்தோ பார்த்தியர். கோண்டோபெர்னஸ் இந்தோ பார்த்தியர். ஸோ நம்ம வந்து இந்த ரெண்டு லெசனுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து தேர்டு ஃபோர்த் லெசனை வந்து பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா sixth standard book back question வந்து ஓவர் ஆகிடும். அடுத்து நம்ம வந்து செவன்த்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.